அண்மை செய்தியை பார்க்கிறோம். Empuraan படத்திற்கு தடை விதிக்க கோரி கேரள உயர்நீதிமன்றம் சென்ற பாஜக நிர்வாகியை கட்சியின் தலைமை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறது. திருச்சூர் மாவட்ட கமிட்டி உறுப்பினர் விசேஷர் சஸ்பெண்ட் செய்திருக்கிறது பாஜக. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, இப்போ என்ன காரணத்திற்காக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்? இதுக்கு விளக்கம் ஏதேனும் கொடுக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமாக காயத்ரி, Empuraan திரைப்படம் 200 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்திருக்கிறது. மோகன்லால் மற்றும் பிருத்விராஜ் இணைந்து நடித்திருக்கும் இந்த படமானது 200 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்திருக்கிறது. இந்த திரைப்படம் தேச விரோத கருத்துக்களை பரப்புவதாக கூறி கேரள உயர்நீதிமன்றத்தை திருச்சூர் மாவட்டத்தின் கமிட்டி உறுப்பினரான விஜேஷ் வெட்டம் என்பவர் இந்த ஒரு கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த படத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அவர் தனது மனுவில் கோரியிருந்தார். இந்த நிலையில் தற்போது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையானது விஜேஷ் வெட்டமை கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. இந்த Empuraan திரைப்படமானது பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையே தான் 200 கோடி ரூபாய் வசூலை எட்டியிருக்கிறது. குறிப்பாக குஜராத் கலவரம் உள்ளிட்ட காட்சிகளையும் தமிழ்நாடு மற்றும் தேசிய அளவிலான அரசியல் குறித்தும் இந்த படம் பேசியிருந்ததாக ஒரு கூறப்பட்ட நிலையில் அந்த படத்திலிருந்து 3 நிமிட காட்சிகள் நீக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் தற்போது இந்த படத்துக்கு தடை கோரியவரை பாஜக தலைமை தற்போது கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி உத்தரவிட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி ராஜா விவரங்களுக்கு.